இவ்வளவு அழுத்தம் திருத்தமா, இவ்வளவு கோபத்தோட, இவ்வளவு வேகத்தோட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஹீத் அவனுடைய குர்ஆன்ல சொல்லிட்டு இருக்கிறான். இன்னைக்கு உம்மத்து தூங்கிட்டு இருக்கு. தௌஹீது அது எங்கேயோ யாருக்கோ சொன்ன மாதிரி, மக்காவுடைய முஷ்ரிக்குகளுக்கு சொன்ன மாதிரி நம்மெல்லாம் ரொம்ப அப்படியே பரிசுத்தவான்கள், அப்படியே அதாவது தௌஹீதுல வந்து 24 கேரட் தங்கம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அப்படியே உட்காந்துருக்கிறோம். ஒருத்தன் தர்காவுக்கு போய் ஷிர்கு பண்றான், ஒருத்தன் ஜோசியத்தை பார்த்து ஷிர்கு பண்றான், ஒருத்தன் சூனியக்காரன்ட்ட போய் ஷிர்கு பண்றான், ஒருத்தன் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து ஷிர்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஒருத்தன் ராசிகளில் பார்த்து ஷிர்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஒருத்தன் ராசியான நம்பர்னு ஷிர்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஒருத்தன் வாஸ்து சாஸ்திரத்தை பார்த்து ஷிர்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். யாரு? முஸ்லீம்கள்ல சொல்றேன், காஃபிர்கள் அந்த பக்கம் வைங்க, முஸ்லீம்களுடைய நிலைமை அப்படி ஆகிட்டு இருக்கு. ஜண்டாங்கிற பேர்ல ஷிர்கு, தர்காங்கிற பேர்ல ஷிர்கு, மகான்கிற பேர்ல ஷிர்கு, அவுலியாங்கிற பேர்ல ஷிர்கு, தரீக்காங்கிற பேர்ல ஷிர்கு, இப்படி ஷிர்கு அதாவது தெருவில் இருக்கிற பொட்டி கடை மளிகை கடையை விட அதிகமாக இருக்கு. ஷிர்குடைய பாசார் இருக்குது, ஷிர்குடைய கடை தெரு. மனிதர்கள் சாமானை வாங்குறதுக்கு போனால் எப்படி கடை தெருவில் அந்த சாமான் விற்கிற கடை இருக்குது, துணிமணி கடை, அந்த கடை, அதை விட அதிகமாக என்ன கடைகள் இருக்குது இன்னைக்கு? ஷிர்குடைய கடை. மௌலூது, மீலாது, கொண்டாட்டம், அது இதுன்னு எல்லார் பேர்லையும் ஷிர்கு. ரசூல்லா பேரில் ஆரம்பித்து, அதுக்கப்புறமா அவுலியாக்களுங்கிற பேரில் ஆரம்பித்து, கடைசியில் யானை, லொட்டு லொசுக்கு, படம், பேப்பரு, எல்லாத்தின் பேரும் ஷிர்கு. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப கவலை இல்லாமல், எனக்கு என்னப்பா இதெல்லாம் யாரோ நான் எப்படி இருக்கு, என்ன பிரயோஜனம் இருக்குது? அல்லாஹ் எப்படி தன்னுடைய நபியை பார்த்து பேசுகிறான் பாருங்க. நபியே, அல்லாஹ்வுடன் நீங்கள் வேறு ஒரு கடவுளை ஏற்படுத்தி கொண்டால் நீங்கள் நரகத்தில் தூக்கி எறியப்படுவீர்கள். அதுவும் எப்படி? மலூமன், அல்லாஹுவால் இழிவாக்கப்பட்டவராக, மதுஹூரன், அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவராக. அல்லாஹ் பாதுகாக்கணும். யோசிச்சு பார்க்குறீங்களா? இதை மக்களுக்கு நம்ம சொல்லணும். விளங்குதானு தெரியல. இப்போ பாருங்க, அதே போல சூரத்துல் கஸஸுடைய 88வது வசனம், வலா ததுஉ மஅல்லாஹி இலாஹன் ஆகர. நபியே, அல்லாஹ்வுடன் வேறொரு இறைவனை நீங்கள் அழைத்து விடாதீர்கள். அப்ப இந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஹீதுடைய விஷயத்தை நமக்கு வலியுறுத்துகிறான். அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை இல்லை. ஆகவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை பற்றி அவன் சொல்லும் பொழுது, இங்க பாருங்க, சூரா ஆலு இம்ரான் 18வது வசனம் 19வது வசனம்.
இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வசனம், நல்லா கவனிங்க. இந்த தௌஹீதுக்கு அல்லாஹ் சாட்சி சொல்கிறான். இந்த தௌஹீதுக்கு முதலாவதாக யார் சாட்சி சொல்கிறான்? அல்லாஹ். அப்ப தௌஹீத் நல்ல கவனிங்கம்மா, தௌஹீதுடைய முதல் ஆதாரம் என்று எடுத்து பார்த்தா இந்த தௌஹீதுக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய அல்லாஹுவே ஒரு பெரிய ஆதாரம். அதான் இப்ப சூரா ஆலு இம்ரான்ல 18வது வசனத்துல பாருங்க, ஷஹிதல்லாஹ் அன்னஹு லா இலாஹ இல்லாஹு. அல்லாஹ் சாட்சி சொல்கிறான். எதற்கு? வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அடுத்து மலக்குகள் சாட்சி சொல்கிறார்கள். இன்னும் யார் சொல்கிறார்கள்? இல்மு உள்ளவர்கள், அல்லாஹ்வுடைய தீனை கற்றவர்கள் சாட்சி சொல்கிறார்கள். காயிமம் பில் கிஸ்தி, நீதத்தை நிலைநிறுத்தக்கூடிய அல்லாஹ் இந்த கலிமாவிற்கு, இந்த திருக்கலிமாவுக்கு சாட்சி சொல்கிறான். லா இலாஹ இல்லாஹுவ, லா இலாஹ இல்லாஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். வணக்கத்திற்குரிய இறைவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் மிகைத்தவன், மகா ஞானவான். இன்ன தீன இன்தல்லாஹில் islam, அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் islam தான். அதாவது அல்லாஹ் ஒருவனை வணங்குவது, இதுதான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம். அப்ப இந்த தௌஹீது இவ்வளவு ஒரு அழுத்தமான ஒரு விஷயமாக இருக்கு என்பது அல்லாஹ் கட்டளையிடுறான். கட்டளையிட்டதற்கு பின்னணியில இந்த தௌஹீதுக்கு முதல் ஆதாரமாக யார் இருக்கிறார்? அல்லாஹ் இருக்கிறான். தௌஹீதுடைய ஆதாரங்கள்ல மிகப்பெரிய ஆதாரம் யாரு? அல்லாஹ்வுடைய சாட்சியம். புரியுதுங்களா? அல்லாஹ் தஆலா அடுத்து தன்னுடைய மலக்குகளை சாட்சியாக்கி இருக்கிறான். அடுத்து இல்மு உள்ளவர்கள். இல்மு உள்ளவர்கள்ல முதலாவது யாரு? நபிமார்கள். புரியுதுங்களா? அடுத்ததாக அந்த நபிமார்களுடைய இல்மை படித்தவர்கள். இந்த தௌஹீதுக்கு முதல் சாட்சியாக யார் இருக்கின்றான்? அல்லாஹ் இருக்கின்றான். அதற்கடுத்து அல்லாஹ் தஆலா வானவர்களை சாட்சியாக்குகின்றான். அதற்கு அடுத்ததாக இல்மு உள்ளவர்கள். இல்மு உள்ளவர்கள்ல முதல் தரத்தில் உள்ளவர்கள் யாரு? நபிமார்கள். அப்புறம் அந்த நபிமார்களுடைய இல்மை படித்த ஒவ்வொருவரும், அவங்க சஹாபியா இருந்தாலும் சரி, அதற்கு பின்னாடி அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இல்மை படித்த யாராக இருந்தாலும் சரி. அப்ப அந்த அடிப்படையில நீங்களும் இதுல வருவீங்கிறத சொல்ல நான் வரோம். ஏன் இப்ப நீங்க எந்த இல்மை படிச்சுட்டு இருக்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அல்லாஹ்வுடைய இல்மை படிக்கிறீங்க.